உங்களை வந்து கட்சியில இணைக்க முடியாது நீங்க வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு சம்பவத்தை நிகழ்த்திட்டீங்க குறிப்பா வந்து அதிமுகவுடைய கட்சி தலைமையத்தை வந்து சூரிய அடைக்கிட்டீங்க அதனால உங்களை இணைக்க முடியாதுன்னு ஒரு குற்றத்தை வைக்கிறாரு எப்படி பாருங்க எல்லாரும் மீட்டுக்கூட்டிய கட்சியுடைய அலுவலகத்தை அவர்கள் தவறான ஒரு பொதுக்குழுவை கூட்டியிருந்தார்கள் நாங்கள் தலைமை காலத்தில் போய் உட்கார்ந்து வருவோம் என்று எங்களை வழிமுறை தலைமை இந்தியன் பேங்கும் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது எங்களை வழிமுறைத்து எட்டு மாவட்ட கழக செயலாளர் சென்னையில் இருக்கின்ற மாவட்ட கழக அங்கே நாங்கள் இந்தியன் பேங்கை நிறைவேற்றும்போது எங்கள் நாங்கள் வந்த செம்போட்டாவை தாக்கினார் இதுதான் நடந்த உண்மை எங்களை போது அவர்களாகவே அங்கே தலைமை கழகத்திற்கு வந்து நாட்களை அடியாட்களை வைத்து உடைத்துவிட்டு

எந்த காலத்திலும் இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து சொத்து தலைமை வந்தால் அனைத்து தேர்தலையும் நான் வெற்றி பெறுவேன் என்று தான் தலைமைகளகத்துல பேசினாங்க ஆரம்பிச்சு ஒரு தேர்தலையும் வெற்றி பெற முடியும் அவராகவே புதுச்சேரி விளைய குழு தான் அவருக்கு மரியாதையாக இருக்கும் இல்லை என்றால் அவமரியாதையை சந்திப்பார்